வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய எதிரியான பாகற்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் தேவையான 4 பாகற்காய் எடுத்திருக்கேன். அந்த 4 பாகற்காயை நல்லா பீல் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணலாம். ரவுண்ட் ரவுண்டாக ஏன் கட் பண்ணலாம்னா அது வேக லேட் ஆகும். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறோம். அதுக்கு அது தேவையான வெங்காயத்தையும் ஒன்று எடுத்து கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி பிடிச்சோன்னே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் வந்து என்னென்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாமல் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். ஏன் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவும் கசப்பு இதுவும் கசப்பு. அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாமல் கடலெண்ணெய் யூஸ் பண்ணோம். நல்லா போட்டு ஃப்ரை பண்ணுறோம். தேவையான உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பி ஆகட்டும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வெங்காயம் வணக்கிறதுக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபைனல் டச்னா குழம்பு மிளகாய் யூஸ் பண்ணுறோம். குழம்பு மிளகாய் இல்லாதவங்க காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இப்போ அதில் எப்படி இருக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குது மக்கள், சூப்பராக இருக்குது மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.